Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொளியானது Tamil puthandu 2025, அதாவது விசுவாவசு வருட பலன்களைத்தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த தமிழ் புத்தாண்டானது ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி, அதாவது சித்திரை மாதம் 1ஆம் தேதி பிறக்க இருக்கிறது. அப்போது இந்த தமிழ் வருட பலன்களை பார்க்கும் பொழுது வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையில் பலன் அமையும். ஸோ அதன்படி பார்க்கும் பொழுது குரு பகவான் வருகின்ற 14/5/2025, அதாவது சித்திரை மாதம் 31ஆம் தேதி குரு பகவான் ரிஷப மனையிலிருந்து மிதுன மனைக்கு பயிற்சியாகிறார். அப்போ இந்த குரு பகவானுடைய அமைப்பை வைத்து கொண்டும் அந்த குரு பார்க்க கோடி நன்மை என்கின்ற அடிப்படையில் அந்த குரு பகவான் துலாம் மனையையும் தனுசு மனையையும் கும்ப மனையும் பார்த்து புனிதப்படுத்துகிறார். ஸோ அதே போலவே இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஒரு 4 நாட்கள் கழித்து, அதாவது 19/5/2025 அன்று, அதாவது வைகாசி மாதம் 5ஆம் தேதி ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அந்த ராகு பகவான் மீன மனையிலிருந்து கும்ப மனைக்கு பயிற்சியாகிறார். அதே போல கேது பகவான் கன்னியிலிருந்து சிம்ம மனைக்கு பயிற்சியாகிறார். ஏற்கனவே சனி பகவானுடைய பெயர்ச்சி நடந்து முடிந்து விட்டது. அதாவது மார்ச் மாதம் 29, அதாவது மீன மனையில் அமர்ந்து கொண்டு சனி பகவான் இந்த வருடம் முழுவதும் பலனை கொடுக்க போகிறார். அப்போ இந்த 3 கிரகங்களினுடைய அடிப்படையில் இந்த தமிழ் வருடம், அதாவது விசுவாவசு வருடம் எப்படி இருக்க போகுது என்பதை இந்த 12 ராசிகளுக்கும் தனித்தனியே பார்க்கலாம். ஸோ அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கும்பராசி அன்பர்களே, இந்த தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது நிச்சயமாக இந்த வருடம் இந்த கும்பராசி என்பர்கள் நல்லா இருக்க போறீங்க. உங்க மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறக்கூடிய ஒரு நல்ல வருடம் அப்படின்னு சொல்லுவேன். கடந்த 2.5 வருடங்களாக உங்க ஜென்மத்தில் சனி அமர்ந்து கொண்டு ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்து உங்க மன உளைச்சலுக்கு ஆட்பட்டு இருந்தீங்கன்னு சொல்லுவீங்க. அதாவது குறிப்பாக சொன்ன போனால் உங்க மனசு நல்லா இல்லை, மனம் ஏதோ ஒரு வகையில் வலித்து, அதாவது ஒரு வேதனையுடன் இருக்கக்கூடிய ஒரு காலம் இப்போ கடந்து விட்டது. அப்போ தலையில் இருந்து வந்த அந்த சனி இப்போ உங்களுக்கு பாதத்துக்கு சென்று விட்டது. இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இந்த கும்பராசி என்பவர்கள் நல்லா இருக்க போறீங்க. எப்போ இது நடக்க போகிறது இந்த தருணம் அப்படின்னு சொல்ல போனால் சித்திரை மாதம் 31, அதாவது 14/5/2025 அன்று குரு பெயர்ச்சி நடக்கிறது. அந்த குரு பகவான் இதுவரை 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்திலிருந்து இப்போ 5ஆம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகிறார்.
அந்த குருங்கிறது இந்த கும்பராசி என்பவர்களுக்கு யார் அப்படின்னா தனத்தை கொடுக்கக்கூடியவன், லாபத்தை தரக்கூடிய அந்த குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துக்கு பயிற்சியாகி அந்த அஞ்சாம் இடத்திலிருந்து தனது ஒன்பதாம் பார்வையாக உங்க ராசி லக்னத்தை பார்க்கக்கூடிய நிகழ்வு என்பது இந்த வருடம் உங்களுக்கு அமையப்பெறுகிறது. அப்போ குரு பார்த்தால் கோடி நன்மை என்று நம்ம சொல்கிறோமே, குருங்கிறது ஒரு நல்லவர், எதையும் நல்லதை செய்யக்கூடிய ஒரு கிரகம் அந்த குரு பகவான். அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்கும்போது நீங்க நல்லா இருக்க போறீங்க, பெரிய மனிதர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்க போகிறது. இதுவரைக்கும் ஒரு பிடிவாதமாக, ஒரு மந்தமாக, ஒரு டல்லாக, ஒரு இருட்டில் இருந்த தன்மை இப்போ அப்படியே மாறப்போகிறது. வெளிச்சத்துக்கு வரப்போகிறீர்கள். புதிய புதிய உறவுகள் கிடைக்கப் போகிறது. தன்னம்பிக்கையுடன் செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடம் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு. தனம் பெருகப் போகிறது, தனத்தால் நல்லவைகள் நடக்கப் போகிறது. காசு பணம் குடும்பம் ரீதியில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரப்போகக்கூடிய ஒரு வருடம். சார், ராகு கேது பயிற்சியும் நடக்க இருக்கிறதே, அந்த ராகு பகவான் உங்க ராசியிலே வந்து உட்கார்றாரே, ஜென்ம ராகுவாக அமைகிறதே, அந்த ராகுங்கிறது ஒரு பாவ கிரகம் தானே, அப்போ உங்களுக்கு கெடுதல்கள் செய்யக்கூடிய தன்மை தானே. ஆமா, ராகுங்கிறது ஒரு கெடுதலை செய்யக்கூடிய ஒரு மாதிரியான பாம்புவை போன்று இருக்கக்கூடிய தன்மை உள்ள ஒரு கிரகம் உங்க ராசியில் இருக்கும்போது ஒரு மாதிரியான சலனத்தை கொடுக்கும் நிச்சயம். ஆனால் அந்த குருவினுடைய பார்வை பெற்ற ராகு ஒரு கண்ட்ரோல் தான் இருக்க போகிறார். உங்களுக்கு பெரிய தீமைகள் ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. ராகு என்ன பண்ணுவார்? பிரம்மாண்டமான ஒரு திங்கிங், அதாவது ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆசை வந்து ரொம்ப அதிகமான ஒரு தன்மை ஏற்படுத்துவார். அப்ப அந்த இடத்துல நான் என்ன சொல்றேன்னா, ஒரு புதிய விஷயங்கள் செய்யும் போது கொஞ்சம் யோசிக்கணும், இது கரெக்டா தவறா, இது நல்லது நடக்குமா அப்படிங்கிற ஒரு அலசி ஆராய்ந்து பார்த்து ஒரு முடிவு எடுக்கணும். ஆனாலும் அந்த குரு பார்க்கறதுனால உங்களுக்கு கெடுதல் வரப்போவதில்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். சரி, தனத்தில் எந்த பிரச்சனை ஏற்படுத்த போவதில்லை, தனம் நன்றாக இருக்க போகிறது. ஆனால் விரையாதிபதி தனஸ்தானத்தில் இருக்கும்போது பணம் விரயமாகும். அப்போ பணத்தை விரயமாகாமல் சுப விஷயங்களுக்காக செலவு செய்வது, மற்ற விஷயங்களுக்கு, அதாவது ஒரு தொழிலை விரிவுபடுத்துவது, இந்த மாதிரி ஒரு ப்ளஸ், அது ஒரு பாசிட்டிவ் விஷயத்துக்கு பயன்படுத்தி கொள்வது சிறப்பு அப்படிங்கிற எடுத்துக்கலாம். திருமணம் நடக்குமா? சுப காரியங்கள், உங்க குடும்பத்துக்கு ஒரு சுப காரியங்கள் நடக்கக்கூடிய, அதனால் பணம் செலவாகக்கூடிய தன்மை சிறப்பு பெறக்கூடிய ஒரு வருடம். இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் உச்ச பலத்தோடு இருக்கக்கூடிய தன்மை இந்த வருடத்தினுடைய தொடக்கமே இருக்கு. சூரியனுங்கிறது ஒரு தன்னம்பிக்கைக்குரிய ஒரு கிரகம். அவர் தைரிய வீரிய ஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல தன்மை. இதுவரைக்கும் ஒரு மந்தமாக டல்லாக ஒரு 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 விஷயத்தில் ஒரு சிறப்பு இல்லாமல் ஏதோ போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருந்தவங்க இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு தன்னம்பிக்கையோட ஒரு வீரியத்தோட எதையும் சாதிக்கலாம், எதையும் செயல்படுத்தலாம் என்கின்ற உத்வேகத்தை தரக்கூடிய ஆண்டினுடைய தொடக்கமாகவே அமையப்பெறும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா தாய் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கும். தாயோட கருத்து வேறுபாடு, தாயோட ஹெல்த் சார்ந்த விஷயங்கள், பூர்வீகத்தில் ஒரு சில விஷயங்கள், தொந்தரவு விஷயங்கள், ஏதோ ஒரு ரூபத்தில் மனதில் ஒரு சங்கடங்களை கொடுத்து கொண்டது, வீட்டை விட்டு வெளியில் போயிடலாம், ஒரு வனவாசத்துக்கு போயிடலாம், இந்த மாதிரியில் நிறைய திங்க் பண்ண இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இப்போ வெளிச்சத்தை காண்பிக்கக்கூடிய, வீட்டுக்குள்ளே வரக்கூடிய தன்மை, வீட்டில் வீடை வாங்கக்கூடிய தன்மை, அல்லது புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை. இது வரைக்கும் செலவச்சிட்டே இருந்திருக்கும், இப்போ அதை ஏதோ மாற்றிடலாம், புதுசாக வாங்கிடலாம். ஸோ இந்த மாதிரியான எண்ணங்களை கொடுத்து இந்த வருடம் குடும்பத்தில் சுப காரியங்கள், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த கும்பராசினருக்கு நிச்சயமாக அமையும். இதில் மாற்று கருத்து என்பது இல்லை. ரொம்ப நாட்களாக கடந்த 2 வருடங்களாக ஒரு சில விஷயத்துக்காக மனதில் வைத்து கொண்டு இது நடக்கலை அது நடக்கலை என்று இருக்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த கும்பராசினருக்கு நிச்சயமாக அமையும். குரு பகவான் 5ஆம் இடத்துல வந்து உட்கார்ந்திருக்கார். 5ஆம் இடம் என்பது குழந்தை ஸ்தானம் அல்லவா? அந்த இடத்தில் குரு பகவான் வந்து அமரும் பொழுது குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக அமையும். குழந்தை காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய அந்த நிகழ்வு, 5ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம் என்கின்ற பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதும் உங்க ராசியை பார்ப்பதும் லாபஸ்தானத்தை பார்க்கிறதும் குருவால நன்மை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த கும்பராசினருக்கு அமையும். அப்போ பிள்ளைகளால் நல்லவைகள் நடக்கக்கூடிய விஷயங்கள், பூர்வீகத்தில் இருந்து வந்த சில பிரச்சனைகளை சால்வ் செய்யக்கூடிய தன்மைகள், பட்டம் பதவி, 5ஆம் இடம் பதவியை குறிக்கக்கூடிய இடம், பதவி கிடைக்கக்கூடிய, கடந்த 2.5 வருடங்களாக தனக்கு கிடைக்க வேண்டிய பதவி தனக்கு கிடைக்காமல் தடைப்பட்டு கொண்டிருந்த சில விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகிறது. பதவி கிடைக்கப் போகிறது, பூர்வ புண்ணிய பலத்தால் கிடைக்கப் போகிறது. நீங்கள் வணங்கிய அந்த அந்த உங்களுடைய குலதெய்வம் இஷ்ட தெய்வத்தினுடைய அருளால இந்த பதவி கிடைக்கப் போகுது. ஒரு நல்லது நடக்கக்கூடிய ஆண்டாக நிச்சயமாக அமையும். கடன் விஷயத்திலிருந்து வெளியே வர போறீங்க. கடனால் சிக்கிக்கொண்டு தேவையில்லாத கடன்கள் ஏதோ ஒரு வகையில் யாருக்காவது ஒரு விஷயத்துக்காக ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டேன்ப்பா, ஸோ அதனால் இப்போ நான் இன்னல் பட்டுட்டு இருக்கேன், தெரியாமல் பண்ணிட்டேன், அந்த மாதிரி ஒரு யாருக்காவது ஒரு ஜாமீன் கையெழுத்து போட்டு அதன் மூலமாக வலி வேதனை அனுபவித்து கொண்டிருந்த கும்பராசி என்பவர்கள் இப்போ வெளிவரக்கூடிய தன்மை.
வழக்கு சார்ந்த விஷயங்கள், செய்யாத தப்புக்கு தண்டனை, இந்த மாதிரி வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வெளிவருவதற்கான அத்தனை சாத்தியக்கூறுகளும் இந்த வருடம் சிறப்பு பெறும் அப்படின்னு சொல்லுவேன். திருமண பாக்கியம் நிறைவேறும். அதாவது கடந்த 2.5 வருஷமா வரன் சரியா அமையல, அல்லது வரன் சரியா அமைஞ்சிருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒன்று, கணவன் ஒரு சைடில் மனைவி ஒரு சைடில் சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள். ஸோ இந்த மாதிரி சின்ன ஒரு, அதாவது மனசு சந்தோஷமாக இல்லை என்கின்ற தன்மை இருந்ததல்லவா, இப்போ அப்படியே மாறிடுது, அவ்வளோதான். இப்போ அந்யோன்யம் பிறக்கக்கூடிய ஒரு வருடமாக கணவன் மனைவிக்குள்ள அந்யோன்யம் ஏற்பட்டு ஒரு நல்ல, அதாவது ஒரு அன்பு பாசம் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கப்பெற்று அதன் மூலமாக ஒரு நல்ல ஒரு குடும்பம் அமையப்பெற்று, அதாவது குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், நீங்க நன்றாக இருக்க வேண்டும், உங்க மனசு நன்றாக இருக்க வேண்டும், உங்களுக்கு ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்க வேண்டும், உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற அமைப்பில் இந்த குரு பகவான் 5ஆம் இடத்துல வந்து அமரப்போகிறார். அப்போ குருவால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு ஆண்டாக நிச்சயமாக அமையும். தந்தையின் மூலமாகவும் அனுகூலத்தை பெறக்கூடிய ஒரு வருடம். அதே சமயத்தில் அரசு சார்ந்த விஷயங்கள் நன்மைகள் நடக்கும். கடந்த 2.5 வருடங்களாக அரசு காரியங்களில் வெற்றி பெற முடியல, அரசு ஒப்பந்தம் சார்ந்த விஷயத்தில் தொந்தரவு, அரசு எக்ஸாம் எழுத போன சக்சஸ் ஆகலை, இப்படி அரசு சார்ந்த விஷயங்களில் தொய்வு ஏற்படுத்தி கொண்டிருந்த, மனதால் குழப்பத்தில் இருந்து கொண்டிருந்த இந்த கும்பராசி என்பவர்கள் தெளிவு கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக நிச்சயமாக அமையும். இன்னும் ஏழரை சனி இருந்தாலும் இப்போ பாத சனியாக இருக்கிறதுனால உங்களுக்கு பெரிய கெடுபலன்களை ஏற்படுத்த போவதில்லை. ஆனால் கடந்த 2.5 வருடங்களாக உங்களுக்கு கொடுத்த நிறைய அனுபவத்தின் வாயிலாக உறவு என்றால் என்ன, பணம் என்றால் என்ன, நண்பர்கள் எப்படிப்பட்டவர்கள், உறவினர்கள் எப்படிப்பட்டவர்கள், தெரியாத ஹெல்ப் பண்ண போய் ஒரு சிக்கலை மாட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வுகள், இப்படி நிறைய அனுபவ பாடத்தை கொடுத்திருக்கும் அல்லவா, அந்த அனுபவத்தை வைத்து கொண்டு தான் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பு கொடுக்கக்கூடிய வருடமாகவும் மேன்மைகள் இருக்கக்கூடிய வருடமாகவும் அமையும். வேலையினால் எத்தனை இடைஞ்சல், எத்தனை பிரச்சனைகள், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத தன்மை, இப்போ அதெல்லாம் மாறப்போகிறது. படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கப் போகிறது. வேலையினால் மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்க போகிறது. அல்லது ஒரு ப்ரமோஷன், இடமாற்றம் கிடைக்காதவர்கள் எல்லாம் இந்த வருடங்கள் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வருடமாக அமையும். வெளிநாடு, வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள், அந்நிய மதத்தினர் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு லக்கு கொடுக்கக்கூடிய, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய நல்ல பணம். ஏன்னா குருதான் நல்லா இருக்க போறார். குணங்கிறது குருங்கிறது தனக்காரகன் அல்லவா, தனத்தின் மூலமாக ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு வருடமாக அமையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடி பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான், சனி பகவான், குரு பகவான் எப்படி இருக்கார் என்பதை பொறுத்து அதனுடைய இம்பேக்ட் மாறும். தசா புத்தியினுடைய அடிப்படையிலையும் பலன்கள் மாறும். உங்களுக்கு ஒரு நல்ல தசா புத்தி நடக்கிறது அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு நல்ல தசாநாதன் நல்ல சுபர்களோட சேர்ந்திருந்து ஒரு நல்ல ஆதிபத்தியத்தை பெற்று தசை நடந்ததுன்னா நன்மைகள் நடக்கும். அதே உங்கள் தசாநாதன் 6, 8, 12 அதிபதிகளோட தொடர்பு ஏற்பட்டு 6, 8, 12 அமர்ந்து பாவ கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய சனி, செவ்வாய், ராகுனுடைய ஒட்டுமொத்த தொடர்பு இருக்கும்போது நிச்சயமாக ஒரு போராட்டங்கள் இருக்குங்கிறது தான் அமைப்பு. இப்போ நான் சொன்னது ஒரு கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன்கள் தான். ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது, என்ன ஆதிபத்தியத்தில் இருக்குது, என்ன டிகிரியில் அமர்ந்திருக்கு, இப்போ தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்பேற்பட்ட நிலையில் இருக்கிறார், ஸோ அதை பொறுத்து இந்த வருடம் 2025 சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எந்த கோர்ஸ் படிக்கக்கூடிய கொடுப்பினை நம்ம ஜாதகத்தில் இருக்குது, ஸோ எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போ வீடு கட்டுவே, ஸோ இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் நம்முடைய ஆஃபீஸ் கோயம்புத்தூரில் அமர்ந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவு பக்கத்தில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கி நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். ஸோ ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கவங்க வாட்ஸ்அப்பில் உங்களுடைய பெயர், தற்போது வசிக்கும் இடத்தை குறிப்பிட்டு ஆன்லைன் மூலமாகவும் கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.